இதே திருப்பரங்குன்றத்தை நீங்கள் கேட்டனால சொல்றேன். 2014 சிங்கிள் ஜட்ஜி, 2017 டிவிஷன் பெஞ்சு ஜட்ஜி, 2021 சிங்கிள் ஜட்ஜி நீதியரசர் இளங்கோவன் அவர்கள் ஜட்ஜி, 2023 3 நீதியரசர்களுடைய ஜட்ஜி. இந்த 4 ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் முரண்பாடான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நீதியரசர் நேற்று கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு நீதியரசருடைய முன் இருக்கக்கூடியது ஒரு பிரச்சனையை பற்றா அது அவ்வளோத்தையும் அவங்க பார்க்கணும். என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு, எப்படி ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முரணா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி பிறகு நடந்ததெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. பொதுவாக பொறுப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானம், அமைதி, கடமை உணர்வு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு சட்டப்படி ஜனநாயகத்தில் மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் ஒன்று, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்துக்களுக்கு விரோதமாட்டு இவங்க இருக்காங்கன்னு சொல்லி ஒரு 50 பேர் சேர்ந்து நேற்று இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க. இந்த அரசு இந்துக்களுக்கு விரோதமாக இருந்துன்னா 3800 ஆலயங்கள் குடமுழுக்கு நடந்திருக்கு. இந்த வர்ற ஜனவரி மாதம் எங்கள் ராமலிங்கசாமி கோயில் திருக்கோயிலும் 1 கோடி ரூபா கொடுத்து அதுக்கும் என்ன செய்கிறாங்க, கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. கேட்பாரற்று கிடந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம் தேர்தல் அறிக்கையில் இந்த அரசு சொல்லிச்சு, திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆயிரங்கால் மண்டபத்தை சரி செய்து தருவோம்னாங்க. போய் பாருங்க, 500 கோடி ரூபாய் செலவில் பக்தர்கள் எல்லாருடைய நிதியையும் வாங்கி அற்புதமாக இந்த அரசு செய்து கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சிருக்கு. இது இந்துக்களுக்கு விரோதமான அரசா, ஆதரவான அரசா? இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லா மக்களும் விரும்புகின்ற மதத்தை வழிபட்டுக் கொள்ளலாங்கிற ஒரு சமூக நீதி கொள்கையில உள்ள ஆட்சி இந்த ஆட்சி.